அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த ஓஹெச் இஸ்லாம் சேனல் நேயர்களே, மீண்டும் வழிகாட்டும் வான்மறை நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
அன்புக்குரியவர்களே, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடத்தில் ஆறுதலையும் மனப்புண்ணுக்கு மருந்தையும் எதிர்பார்க்கக்கூடிய சுபாவம் கொண்டவன். ஒன்றுமில்லை, உங்களை சந்திக்க வெளியூரிலே இருந்து நண்பரோ உறவுக்காரரோ வருகிறார்கள். ஒரு விசேட காலகட்டங்களில் அதிகமாக சிறப்பு பேருந்துகளை அரசுகள் கூட விடுவதுண்டு. ஏனென்றால் அதிகமாக மக்கள் பயணம் செய்யக்கூடிய காலகட்டம். அந்த விசேஷ தினத்தை, சிறப்பு தினத்தை உங்களோடு கழிக்க வேண்டும், செலவிட வேண்டும் என்பதற்காக வருகிறார்கள். சிரமப்பட்டு பயணத்தினுடைய பல்வேறு சிரமங்களையும் தாங்கி, பசி தாங்கி, தாகம் தாங்கி, சிரமங்கள் தாங்கி உங்கள் இல்லத்துக்கு அவர்கள் வந்து சேர்கிறார்கள். அவர்கள் உங்கள் இல்லத்தை நெருங்கி வந்தவுடன் நீங்கள் தெரிந்து கொண்டு வீட்டு வாசலுக்கு வந்து அவரை வரவேற்கிறீர்கள். கையிலே அவர் தன்னுடைய சுமைகளை எல்லாம் வைத்திருக்கின்றார். உடனே அந்த பைகளை நீங்கள் கையிலே நீங்கள் வாங்கி கொள்கிறீர்கள். வாங்கி கொண்டு அந்த உறவின் பெயரை சொல்லி, வாங்க தம்பி, அல்லது வாங்க அண்ணன், வாங்க மச்சான், வாங்க மாமா என்று அவரை அந்த உறவை சொல்லி நீங்கள் வரவேற்கிறீர்கள். வரவேற்றவுடன் உங்கள் கைகளிலே அவர் அந்த தன்னுடைய சுமையை எல்லாம் கொடுக்கிறார். பயணமெல்லாம் எப்படி இருந்தது, நன்றாக இருந்ததா என்று கேட்டால் நல்லா இருந்துச்சு என்று உடனே சொல்லிவிடுவார். அந்த ஒரு சொல், அந்த ஒற்றை வார்த்தை, பயணமெல்லாம் எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சா அந்த என்ற ஒரு புன்முறுவலோடு அவர் வெளிப்படுத்துகின்ற, முகமலர்ச்சியோடு அவர் எடுத்து வைக்கின்ற அந்த ஒற்றை சொல் உங்களுடைய களைப்பையெல்லாம் ஒரு நொடியிலே தகர்த்து தீர்த்து விடுகிறது. இந்த மனிதனுடைய வாயிலிருந்து வருகின்ற ஒரு சொல் ஒரு இரவினுடைய மொத்த களைப்பையும் தூக்கி வீசி ஒரு புதிய உற்சாகத்தை உங்கள் மனதுக்குள்ளே கொண்டு வந்து தருகிறது என்று சொன்னால் அதுதான் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு தருகின்ற மிகச்சிறந்த அன்பளிப்பு. இதை திருக்குர்ஆனில் எப்படி இறைவன் முன்வைக்கிறான் என்று பார். ஒரு காட்சி, ஒரு நிகழ்வு, அதை சொல்லி இறைவன் முன்வைக்கின்றான். இறை தூதர் முகமது நபி அவர்கள் தன்னுடைய உற்ற நண்பர், உற்ற தோழர் அபுபக்கர் சித்திக் அவர்களோடு மக்காவை துறந்து மதீனாவுக்கு பயணப்பட்டு செல்வதற்கு தயாராகிவிட்டார்கள்.
ஏனென்றால் மக்காவில் இந்த ஏகத்துவ கோட்பாட்டை எவ்வளவு நயமாக எடுத்து சொன்னாலும் எதிர்ப்பதற்கு ஒரு ஆயிரம் பேர் திரண்டு வந்து விடுகின்றார். காலங்காலமாக அந்த மக்கள் கண்மூடித்தனமான பழக்க வழக்கங்களிலே இருந்தார்கள். அவர்களை மீட்டெடுப்பது அவ்வளவு சிரமமான ஒன்றாக இருந்தது. அந்த மக்களிடமிருந்து, அந்த மக்களுடைய சுடு சொற்களிலிருந்தும் கடுமையான துன்புறுத்தல்களிலிருந்தும் தப்பித்தால் போதும் என்று அவர்கள் மதீனா என்கிற அந்த மாநகரத்துக்கு மக்காவிலே இருந்து புறப்பட்டு செல்கிறார்கள். செல்லக்கூடிய வழியில் எதிரிகளின் கண்காணிப்பிலே இருந்து தப்பிப்பதற்காக ஒரு மலையினுடைய உச்சியில் இருக்கக்கூடிய ஒரு குகையில் மூன்று நாளைக்கு தங்குகிறார்கள். சவுர் என்பது அந்த மலையினுடைய பெயர். கிட்டத்தட்ட தரையிலே இருந்து மூன்றரை கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு குகை அது. இன்றைக்கும் கூட நபிகள் நாயகம் அவர்கள் எப்படி அந்த குகையிலே ஏறினார்கள் என்று தெரிந்து கொள்வதற்கு கூட்டம் கூட்டமாக அதிலே மக்கள் ஏறுகின்ற காட்சிகளை எல்லாம் நாம் மக்காவுக்கு சென்றால் பார்க்க முடியும். அந்த மலை உச்சிக்கு சென்று இருவரும் மூன்று இரவுகள் தங்குகிறார்கள், ஓய்வெடுக்கிறார்கள். ஏனென்றால் எதிரிகள் எவ்வளவுதான் தேடி பார்த்தாலும் மூணு நாளைக்கு மேலே உற்சாகம் இழந்து விடுவார்கள். சரிப்பா, கிடைக்க மாட்டாங்கப்பா, நம்ம வீட்டுக்கு திரும்பி போயிடலாம் என்று வீட்டுக்கு திரும்பி போய்விடுவார்கள். இந்த உளவியலைத்தான் நபிகள் நாயகம் அவர்கள் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு மூன்று நாட்கள் அந்த குகையிலே அவர்களும் அவருடைய உற்ற நண்பர் அபூபக்கர் சித்திக் அவர்களும் தங்குகிறார்கள். மூன்றாவது நாள் ஊரெல்லாம் ஒற்றர்களை உலவ விட்டிருந்த மக்காவின் எதிரிகள் நபிகள் நாயகம் அவர்களும் தன்னுடைய அவருடைய தோழரும் எங்கே இருக்கிறார்கள் என்று கிட்டத்தட்ட அனுமானித்து நூற்றுக்கணக்கான மலைகள் மக்காவிலே இருந்தும் கூட இந்த மலையிலே தான் அவர்கள் ஒதுங்கி இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதை பல்வேறு சான்றுகளோடு அவர்கள் கண்டுபிடித்து அந்த மலையினுடைய உச்சிக்கே வந்து விட்டார்கள் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள் எதிரிகள் எவ்வளவு கவனமாக இந்த இருவரையும் கண்டுபிடிப்பதிலே இருந்திருக்கிறார்கள் என்று. மலை உச்சிக்கே வந்து விட்டார்கள். அந்த மலையினுடைய உச்சியில் இருக்கக்கூடிய அந்த குகை எப்படி இருக்கும்னா அதிலே ஒன்றரை நபர்கள் தான் இருக்க முடியும், ரெண்டு பேர் இருக்க முடியாது. ஒன்றரை நபர்கள் தான். ஒருவர் படுத்திருந்தால் இன்னொருவர் உட்கார்ந்து தான் இருக்கணும். ஒன்றரை நபர்கள் தான் அதில் படுக்க முடியும். ஒருவர் கால் நீட்டி படுத்திருந்தால் இன்னொருத்தர் உட்கார்ந்து தான் இருக்கணும். நபிகள் நாயகம் அவர்கள் மீது கொண்ட மரியாதையின் காரணமாக நண்பர் அபூபக்கர் அவர்கள், நபியே நீங்கள் உறங்குங்கள், நான் விழித்திருக்கிறேன் என்று சொல்கிறார்கள். அந்த நேரத்தில் எதிரிகள் இவர்களை தேடி வருகிறார்கள் உருவிய வாட்களோடு. ஏனென்றால் இந்த இருவரையும் உயிரோடையோ அல்லது பிணமாகவோ கொண்டு போய் மக்காவில் எதிரிகளிடத்தில் ஒப்படைத்தால் அவர்களுக்கு அரபு நாட்டினுடைய நூறு சிவப்பு ஒட்டகைகள் வழங்கப்படும் என்று அறிவித்திருந்த நேரம் அது. மலை உச்சிக்கு வந்து விட்டார்கள். எதிரிகள் உடைய முழங்காலுக்கு கீழ் இருக்கக்கூடிய காலின் பாதி பகுதியை குகையிலிருந்த அபூபக்கர் சித்திக் பார்க்கிறார்கள். இவங்க கீழே இருக்காங்க, எதிரிகள் ஒரு பாறைக்கு மேலே நிற்கிறாங்க. முழங்காலுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் அபூபக்கர் சித்திக் அவர்களுக்கு இங்கிருந்து தெரிகிறது. நபிகள் நாயகம் அவர்களை அவர்கள் உஷார்படுத்தி விட்டு சொல்கிறார்கள், முகமது நபி அவர்களே, இதோ நாம் இவ்வளவு கவனமாக இருந்தும் எதிரிகள் நம்மை சுற்றி வளைத்து விட்டார்கள், நம்மை பிடித்து விடுவார்கள், நாம் மாட்டிக்கொண்டோம். அதை எப்படி சொல்கிறார்கள் என்றால், எதிரிகளில் யாராவது ஒருவருக்கு காலிலே எறும்பு கடித்ததென்றோ அல்லது காலிலே முள் குத்தி விட்டதென்றோ அவர்கள் குனிந்தார்கள் என்றால் நாம் மாட்டிக்கொள்வோம். அப்படியே நிமிர்ந்து தேடிக்கொண்டிருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை, சிக்கல் இல்லை. குனிந்தார்கள் என்றால் நாம குகைக்குள்ளே இருப்பது அவர்களுக்கு தெரிந்துவிடும், நாம் மாட்டிக்கொள்வோம் என்று சொன்னார்கள். எவ்வளவு நெருக்கடியான வேலை என்று எண்ணி பாருங்கள். மாட்டிக்கொண்டால் உயிர் போய்விடும் என்பதெல்லாம் இரண்டாவது இரண்டாம் பட்சம். அந்த இருவருமே உயிருக்கு பயந்தவர்கள் அல்ல. உயிருக்கு பயந்திருந்தால் ஒரு சொகுசு வாழ்க்கையை மக்காவில் அவர்கள் வாழ்ந்திருக்க முடியும். அப்படிப்பட்ட கோரிக்கைகள் நபிகள் நாயகத்துக்கு முன்வைக்கப்பட்டன. ஒரு சொகுசு வாழ்க்கையை உங்களுக்கு நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம், இந்த கோட்பாட்டை விட்டு விடுங்கள், ஓரிரை கோட்பாட்டை. ஆண்டார் அடிமை பாகுபாடு கிடையாது, பிறப்பின் பெயரால் ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது என்றெல்லாம் சொல்கிற உங்கள் புரட்சிகர கருத்துக்களை விட்டு விடுங்கள், உங்களுக்கு ஒரு உல்லாச வாழ்க்கைக்கு ஏற்பாடு செய்கிறோம் என்று சொன்னார்கள். அவையெல்லாம் வேண்டாம். மனிதர்கள் அனைவரும் சீப்பின் பற்களைப் போல சமமானவர்கள். யாரும் பிறக்கும் போதே அடிமையாக பிறப்பதில்லை. நிறத்தின் பெயரிலோ பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளின் பெயரிலோ மொழியின் பெயரிலோ மனிதனுக்கு இடையிலே வித்தியாசம் இல்லவே இல்லை. இதை நான் உயிரை பணயம் வைத்து சொல்லிக் கொண்டே இருப்பேன் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம். எனவே உயிர் அவர்களுக்கு இரண்டாம் பட்சம். பிறகு எதற்கு அவர்களுக்கு அச்சம் கவலை என்றால், இந்த கொள்கை மண்மூடி போகுமோ என்கிற கவலை. நாம் மாட்டிக்கொண்டால் இந்த கொள்கை அத்தோடு கதை முடிந்துவிடும். ஒரு புரட்சிகரமான கருத்துக்களை நாம் விதைத்திருக்கிறோம், அந்த விதையை மண்ணோடு அழித்து விடுவார்கள் என்கிற கவலைதான். எல்லாம் வல்ல இறைவனுடைய திருத்தூதரின் உற்ற நண்பர் அபூபக்கர் சித்திக் அவர்கள் இந்த முகமது நபியால் உருவாக்கப்பட்டவர்கள் அல்லவா? அவருக்கு தெரியும் இறைவன் ஒருவன் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்பது அபூபக்கர் சித்திக் அவர்களுக்கு தெரியும். ஆனாலும் ஒரு மனப்பதட்டம். அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் அவருடைய கைகளை பிடித்து கொண்டு சொன்னார்கள், லா தஹசன் இன்னல்லாஹ மஅனா, கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். இங்கே நாம் இருப்பது இருவர் என்றா எண்ணிக்கொண்டீர்கள், மூணு பேர் இருக்கிறோம். நீங்களும் நானும் ஓர் இறைவனும் இங்கேதான் இருக்கிறான். இறைவன் எங்கே இருக்கிறான் என்றால் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்று பொருள். அந்த ஒரு சொல் அபூபக்கர் சித்திக் அவர்களுடைய இதயத்தில் ஆயிரம் ஆயிரம் உற்சாகத்தை தந்தது, ஒரு பெரிய எழுச்சியை தந்தது, ஒரு புதிய உத்வேகத்தை கொடுத்தது. என்ன வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் இனிமேல் என்கிற தைரியத்தை அவர்களுக்கு தந்தது. அந்த வார்த்தையை முகம்மது நபி அவர்கள் சொல்வதற்கு முன்னரும் அவர்களுக்கு தெரியும் இறைவனின் கண்காணிப்பில் தான் இந்த மொத்த உலகமும் இருக்கிறது என்று. ஆனாலும் அந்த நேரத்தில் நினைவூட்டுகின்ற ஒரு நண்பர் அவர்களுக்கு தேவைப்பட்டார்கள், அல்லது ஒரு நண்பனிடமிருந்து ஒரு நினைவூட்டக்கூடிய சொல் அவர்களுக்கு தேவைப்பட்டது. எப்படி பயண களைப்பிலே அயர்ந்து வந்திருக்கக்கூடிய ஒருவருக்கு பயணம் எப்படிங்க இருக்குது, நல்லா இருந்துச்சா என்று கேட்டால் அவரையும் அறியாமல் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிவிடுவார். பயண களைப்பெல்லாம் ஓடி போய்விடும். இந்த ஆறுதல் தேவைப்படுகிற நிலையில்தான் எல்லா மனிதர்களும் இருக்கிறார்கள்.
அதனால் காயப்பட்டவருக்கு ஆறுதல் சொல்லுங்கள், நோயுற்றவரை நலம் விசாரிக்க செல்லுங்கள். யாருக்கேனும் மன உளைச்சல் இருக்குமானால் அவருடைய தோள்களிலே தட்டி கொடுத்து உலகத்தின் யதார்த்தத்தை எடுத்துரைத்து போராடி வாழ்ந்து பார்த்து விடுவோம் என்றவருக்கு நம்பிக்கையை ஊட்டுங்கள். உங்களுடைய சொல் உசுப்பி விடுவதும் தூக்கி விடுவதும் ஒரு தனி நபரை அல்ல, அவரால் இன்னும் பலர் ஊக்கம் பெறலாம். எனவே நம்மால் ஊக்கம் பெறுகின்ற மனிதர்கள் உலகத்திலே இருக்க வேண்டுமே அன்றி நம்மால் நம்முடைய சொற்களால் காயப்பட்ட ஒருவன் உலகத்திலே இருக்கக்கூடாது என்கின்ற வாழ்க்கை தத்துவத்தை இந்த வசனம் நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.